அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து ஐம்பது ஐம்பது கேள்விகளாக தினமும் பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதிலிருந்து என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கண்ணெழுத்து. இப்போ நம்ம நியூ புக்கோ ஓல்டு புக்கோ சிலபஸ் வைஸ் படிச்சுட்டு வந்தால் இது மாதிரி கேள்விகள் கேட்குறப்ப தான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ இது வந்து ஓவியம் ரிலேட்டடாக அந்த லெசனில் நம்ம ஒரு கோத்ரூ பண்ணியிருந்தால் ஈஸியாக நம்ம எழுத முடியும். சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள ஒளிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் எது பேசும்? கிளி பேசும் என்பது ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. சரியான சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை. அப்போ எந்த இணைப்பு சொல் வரும்? இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால்தான் குழப்பத்துடன் பார்த்தேன் என்பது, அதனால் என்பது சரியான இணைப்பு சொல். சரியான வினாச்சொல். நெல்லையப்பர் கோவில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்கு உள்ளது? இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில கேள்விகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டா தான் கேட்டுகிட்டே வர்றாங்க. பொருத்தமான காலம் கண்டறிக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். போட்டியில் வென்றார் நிகழ்காலம், மேடையில் பேசுகிறான் எதிர்காலம், தடுப்பூசி செலுத்தினேன் இறந்த காலம் என்பது சரி, பள்ளிக்கு செல்வேன் இது எதிர்காலம் வரும், இறந்த காலம் என்பது தவறு. இதில் தடுப்பூசி செலுத்தினேன் என்பது இறந்த காலத்தை குறிக்கும். பொருத்தமான காலம் கண்டறிக. திடலில் ஓடினேன் எதிர்காலம், பெயர் சூட்டினார் நிகழ்காலம், வீட்டிற்கு செல்வேன் நிகழ்காலம், இதெல்லாம் தவறு. மிதிவண்டி ஓட்டுவேன் என்பது எதிர்காலம் என்பது சரியான ஒன்று. பொருத்தமான காலம் நாங்கள் வருவோம் எதிர்காலம், அவன் வருகிறான் நிகழ்காலம் வரும், அவை வருகின்றன நிகழ்காலம் என்பது சரி. அது வந்தது, இது அது வந்ததுன்னா இறந்த காலம் வரும். இதில் அவை வருகின்றன ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடர் எது? முருகா வந்தியா, முருகா வண்டியா, முருகா வந்துட்டியா. இதில் முருகா வந்து விட்டாயா என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா உண்டா, அதே மாதிரி கேட்குமாங்கிறது கேள்விக்குறி வரும். இதற்கு காகத்திற்கு காது உண்டா கேள்விக்குறி, அதற்கு காது கேட்குமா. ஆப்ஷன் சி தான் வந்து சரியான நிறுத்தற்குறிகளிட்ட தொடர். ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் என்ன வரும்? ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அரைப்புள்ளி வரும். வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. இதில் இயல் இசை நாடகம், நல்லவன் வாழ்வான், சேக்கிழார் நூல் எழுதிய நூல் எது? இதில் தமிழின் இனிமைதான் என்னே அப்படிங்கிறது தான் சரியான வியப்புக்குறி இடப்பட்ட தொடராகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர்க்கு மன்னரும் பணிந்தனர். இதுதான் சரி. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தான், மன்னரும் பணிந்தன, மன்னரும் பணிந்தது, மன்னரும் பணிந்தனர் என்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன. தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்று இருந்தனர், பெற்று இருப்பவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்று இருந்தது என்பது சரியான தொடர். அடுத்த ஒன்றும் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றது, போன்றவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா போன்றனர். இதில் இலக்கிய கூறுகள் என்பவை இல்லை, இதுதான் சரி. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர்னா நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், உயிரெழுத்துக்கு வரும். ஒரு அணில் மரத்தில் ஏறின, ஓர் அணில் மனத்தில் ஏறின. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் அணில் மரத்தில் ஏறியது என்பதுதான் சரியான தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? இது அப்படியே புக் பேக்கில் கேட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தி தொடர் என்பது சரி. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீலாம்பிகை அம்மையார் மகள் மறைமலை அடிகளாவார். இதில் ஆப்ஷனில் பாருங்க, நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகளாவார் என்பது சரியான தொடர்.
அடுத்த ஒன்று சரியான தொடர் தான். பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். இதுதான் சரி. இப்போ இயற்கையை போற்றும் உணர்வினையர் உணர்வினை பழங்குடியினர் கொண்டு இயற்கையை போற்றும், இதெல்லாம் தவறான ஒன்று. பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். கலைச்சொல் அறிதல் எஸ்கலேட்டர். இதற்கு ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர் என்பது மின் படிக்கட்டை குறிக்கும். கூற்று இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இது நம்ம சிலபஸில் இருக்கு. இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். இத்து இன்னு இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இதை நம்ம சொல்லி பார்த்தாவே சொல்லிடலாம். கூற்று காரணம் இரண்டும் சரியாகும். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலை சீலை. சிலை என்பது இறைவனின் திருவுருவம், சீலை என்பது துணியை குறிப்பதாகும். இருபொருள் தருக. திங்கள். திங்கள்னு ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா நிலவு மற்றும் மாதத்தை குறிக்க குறிப்பதாகும். சரியான இணையை தேர்க. இதில் முகநூல் ஆப், மின்னஞ்சல் சர்ச் இன்ஜின், செயலி டச் ஸ்கிரீன், புலனம் வாட்ஸ்அப் அப்படிங்கிறது தான் சரியான இணையாகும். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது. ஊக்கம். ஊக்கம் அப்போ கண்டிப்பாக என்னவா எதிர்ச்சொல் இருக்கும்? சோர்வு என்பது சரியான எதிர்ச்சொல். பொங்கல் கூட்டல் அன்று என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன வரும்? ஆப்ஷன்ல பாருங்க, பொங்கல் அன்று என்பது சரியான விடை. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு என்பது சரியான ஒன்று. தற்பவம் அப்படின்னா அதோட சொல்லை கண்டறிக. அப்படியே நம்ம பயன்படுத்திக்கிறது வடமொழியிலிருந்து தற்பவம், அதே மாதிரி தற்சமம்னு நினைக்கிற தற்பவம். இதில் லக்குமி என்பது தற்பவம் என்ற சொல்லுக்கு பொருத்தம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஏஜென்சி. இதற்கு பார்த்தீங்கன்னா முகவாண்மை என்பது சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுது. Online shopping. Online ஷாப்பிங்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இணையதள வணிகம் என்பது சரி. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு? உடன்பட்டு கூறுறாரு. இது கண்டிப்பா நேர்விடை ஆகும். காஸ்மிக் ரேஸ் என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா விண்வெளி கதிர்களை குறிப்பதாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். அவங்க கற்றுக்கிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செய்வினை வாக்கியம் ஆகும். பிறவினை சொற்றொடரை கண்டறிக.
ஆசிரியர் பாடம் படித்தார், படித்தாரா, படிக்கிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பாடம் படிப்பித்தார் என்பது பிறவினை சொற்றொடர். சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினா என்ன வரும்? ஆப்ஷனில் பாருங்க. சாலை விதிகளில் முதன்மையான விதி எது என்பது சரியான வினா. திருநின்ற ஊர் என்ற ஊர் பெயரின் மருவு எதவென கண்டறிக. திருநின்ற ஊர், இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? திண்ணனூர் என்பது சரியான ஒன்று. விரிந்தது விரித்தது, இது சரியான தொடர். மழை பெய்ததால் பூவின் இதழ்கள் விரிந்தது, மயில் என்ன பண்ணுச்சு? தோகையை விரித்தது. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டெழுதுக. கில்ட் என்பது என்ன? Patent, consulate, territory. Guild என்பது வணிகக்குழு, பேட்டன்ட் காப்புரிமை, கன்சுலேட் துணை தூதரகம், டெரிட்டரி என்பது நிலப்பகுதியை குறிக்கும். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அறக்கோட்டமாக சிறை கோட்டத்தை மன்னன் வேண்டினான் மாற்ற. இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான் என்பதுதான் சரியான ஒன்றாகும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். வெய்யோ பொய்யோ மையோ ஐயோ, இதில் வந்து உயிரெழுத்து வர்றதுனால ஐயோ பாவரிசை மாவரிசை வாவரிசை வரும். ஐயோ பொய்யோ மையோ வெய்யோ என்பது ஆப்ஷன் பி தான் சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அலறி அவில் அலறி அசைத்த அரும்பு, இதில் சாவரிசை அசைத்த அரும்பு அலறி அவில் என்பது. அடுத்து இரண்டாவது எழுத்து பார்த்து நம்ம சொல்லிடலாம். அடுத்த ஒன்று அகரவரிசை தான். கிளை கலை குச்சி கொழுந்தாடை. அப்போ காவரிசையில் என்ன வரும்னு அப்படி பாருங்க. இதில் கா களை கிளை குச்சி கொழுந்தாடை என்பது சரியான அகரவரிசை. பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. இதில் கடலை குறிக்கும் முன்னுயிர் ஆழி கடல். இதில் ஊழி என்பது பவ்வம் என்பதற்கு தவறான பொருள். தாவரத்தின் இளம்பயிர் வகையை சுட்டாத சொல். நாற்று குருத்து தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவோம். இளநீர் என்பது பயிர் வகையை சுட்டாத சொல். நிலவகை அல்லாத சொல்லை கண்டறிக. தரிசு சுவல் அவல் இதெல்லாம் வந்து நிலவகை. பரிசு என்பது நிலவகை அல்லாத சொல். வழி வழி வழி.
ஒளி வேறுபாடறிந்து பொருள் தருக. வழி என்பது துன்பத்தை குறிக்கும், வழி காற்று, வழி என்பது நெறியை குறிப்பதாகும். சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் என்ன? சிவிலைசேஷன் என்பது நாகரீகத்தை குறிக்கும் சொல்லாகும். சப்மயர் சாரி சப்மரைன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். சப்மரைன் என்பது நீர்மூழ்கி கப்பலை குறிக்கும். இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. என் மனம் இகழ்ந்தால் இறந்து விடாது, என் மனம் இகழ்ந்தால். அடுத்தது இறந்தும் இகழ்ந்து. இதில் சரியான ஒன்று இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்பது சரியான ஒன்று. சந்தி பிழையற்ற தொடர் எது? கைவினை கலைகளில் ஒன்றை கற்றுக்கொள்வேன். இதில் இக்குவல்ல, இதில் இக்குவல்ல, இதில் இக்குவல்ல. இதில் சரியான ஒன்று எது பார்த்தீங்கன்னா கைவினை கலைகளில் ஒன்றை கற்றுக்கொள்வேன் என்பது சரியான தொடர். கீழ்கண்டவற்றுள் எது சரி? விளக்கு. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, விளக்கை அணைத்து விடு. ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல நூல்களை படி, ஆறு கால்களை உடையது ஈ, விளக்கை அணைத்து விடு, கற்களால் ஆனது கோபுரம். இதெல்லாம் தவறான ஒன்று. ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். நாளைக்கு வந்து ரிமைனிங் ஐம்பது கேள்விகள், இது மூணாவது கொஸ்டின்ஸ், ஒரிஜினல் கொஸ்டின்ஸ்லேருந்து பார்க்குறோம். Thank you thank you for your support.